ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேவஸ்தான யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோயில்களின் சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம ஊர் கோயில்களின் சிறப்புகள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வரசித்தி விநாயகர் அப்படிங்கிற சேண்பாக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா வேலூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விநாயகர் கோயில் இருக்குது. வரசித்தி விநாயகர் இது ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற தலமாக விளங்குகிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாகலிங்க பூ மரம் தான் வந்து தலை விருட்சமாக நினைக்கிறேன். இங்கே 2 மரம் இருக்குது, நாகலிங்க பூ மரங்க. இந்த சித்தி விநாயகர், சித்தி செல்வ விநாயகர் கோயிலை சுற்றி 2 மரம் 3 மரம் இருக்குது. இதுதான் அநேகமாக தலை விருட்சமாக இருக்குமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தது வரசித்தி செல்வ விநாயகர் ஆலயம். இது வந்து ரொம்ப ஒரு பழமையான கோயில். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து 11 பிள்ளையார்கள். கல் வந்து செதுக்குனது கிடையாது, சிலை செதுக்குன கிடையாது. இது வந்து சுயம்பு பிள்ளையார்கள். ரொம்ப ஒரு பழமையான கோயில். இங்கே வந்து ரொம்ப முன்னாடியெல்லாம் வந்து இங்கே வந்து கல்யாணம் பண்ணுவாங்க எல்லோரும். இப்போவும் பண்ணுறாங்க கல்யாணம். இங்கே வந்து கல்யாணம் பண்ணிங்க போன ஃபேமிலிங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, குழந்தை குட்டியோட எந்த ஒரு குறையும் கிடையாது. இது வந்து நவசித்த இந்த இது வந்து பிள்ளையார் வந்து பார்த்திங்கனாக்கா சித்தருங்களும் வந்து வழிபடுறதா சொல்கிறாங்க. இந்த சித்திரை மாதம் வர பௌர்ணமியில் சித்தருங்க வந்து இரவு நேரங்களில் ஏதோ ஒரு சத்தம் கேட்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. நான் இது வந்து கேள்வி கேட்டேன், முன்ன ஒரு முறை காலத்தில் பேப்பர்லையும் பார்த்துருக்கேன். இது வந்து ஒரு பழமையான கோயில். இந்த கோயிலை பற்றி இங்கே இருக்கிற ஆளுங்களுக்கு தெரியும், சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஆளுங்களுக்கு தெரியாது. அதுக்காக இந்த கோயிலை ஒரு வீடியோவாக எடுத்து போடுறோம். இங்கே 11 பிள்ளையாரும் வந்து பார்த்திங்கனாக்கா சுயம்பு பிள்ளையார். இங்கே வந்து கல்யாணம் வந்துச்சு, ஒரு நேரத்தில் வந்து கல்யாணம் பண்ணி இன்றைக்கும் கோயிலில் வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணிங்க போகிறவங்கெல்லாம் நல்லபடியாக இருக்காங்க. நீங்களும் வந்து இங்கே வந்து கல்யாணம் பண்ணிங்க போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா மண்டபத்தில் வைக்கும்போது கல்யாணம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, மண்டபத்தில் ஒரு வசதிக்காக வைக்கிறாங்க, தப்பு இல்லை. இருந்தாலும் வந்து ஒரு கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கும் போது ரொம்ப நல்லதுன்னு எனக்கு தோணுது. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒட்டினாப்புல ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஆலயமும் ஒன்று இருக்குது. அதையும் போய் பார்த்துட்டு போகிறப்ப நான் அது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ராகவேந்திர சுவாமிகள் வந்து தங்கிட்டு போனதாக சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற குருகுலத்தில் ஏட்டில் வந்து அந்த கோயிலை எங்கெங்கே ராகவேந்திர சுவாமிகள் போனாரோ அதனுடைய வழிங்களை தேடிக்கின்னு வந்து இங்கே வந்து அங்கே இருக்கிற குருமார்கள் வந்து இங்கே பூஜை பண்ணுறாங்க. ஒரு நான் வந்து சின்ன பையனாக சொல்ல வரும்போது இங்கே பூஜை பண்ணல. அப்போ வந்து இங்கே இருக்கிறவங்களே பூஜை பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து குருகுலத்துலேருந்து வந்து பூஜை பண்ணுறாங்க. அந்த ராகவேந்திர சுவாமிகள் ஆலயத்தையும் பார்த்துடலாம். இங்கேயும் சில பேர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சதாக சொல்கிறாங்க. அதனுடைய சமாதிகள்லாம் கூட இருக்குது, அதையும் பார்க்கலாம். உள்ள வீடியோ எடுக்கணும்னு அனுமதி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியல. இப்போது நான் வந்து ராகவேந்திர சுவாமி ஆலயத்துக்கு போக போகிறேன். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி ஆலயம் நுழைவாசல். ராகவேந்திர சுவாமிகள் நுழைவாசல் வந்திருக்கோம். இப்போ உள்ளே போக போகிறோம். இது ராகவேந்திர சுவாமிகள் வந்து போன இடம், பழமையான இடம். இது வந்து பின்னாடி இருக்கக்கூடிய இடங்கள். இது பழமையான இடம். இங்கே முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள். இது உள்ளவெல்லாம் அலோடு கிடையாது வரத்துக்கு. இருந்தாலும் இது மதிய நேரம்னால கொஞ்சம் உள்ளே வர முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஜீவசமாதி இடங்கள்லாம் பீடங்க இதெல்லாம். இது வரைக்கும் பார்த்துட்டு வந்துக்கிறேன், பாருங்கள். இது உள்ளே இருக்கிற மத்ம சமாதி பீடம். இது ரெண்டு இருக்குது. இது யார் என்னன்னு பார்க்கலாம். இது யார் என்னன்னு தெரில. இதெல்லாம் வந்து ஜீவசமாதி பீடம் மாதிரியே இருக்குது. யார் என்னன்னு நமக்கு தெரில. இது இங்கே இருக்கக்கூடிய ஜீவசமாதிகள். இவங்க பேர் வச்சுருக்காங்க முன்னே. இருந்தாலும் இங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்றதுனால கொஞ்சம் மறைச்சி எடுக்க வேண்டியதாகுது. ஒன்று ரெண்டு முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன், பாருங்கள். இது உங்களுக்காக தான்.
நான் எடுத்திருக்க வீடியோக்கெல்லாம் சுற்றி இருக்கிற வீடியோ தான். இதை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் வீடியோ தான். ஆனால் வந்து ராகவேந்திர சுவாமியினுடைய அந்த ஜீவ சமாதியை என்னால் நெருங்க முடியல. அங்கே எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை சுற்றி இருக்கிறதெல்லாம் எடுத்துருக்கிறேன், பாருங்கள். எப்போவாச்சும் உங்களுக்கு நேரம் கிடச்சா வந்து பாருங்கள். இது என்னோடய அன்பான வேண்டுகோள். எல்லா அன்பர்களுக்கும் இந்த முக்கியமான இந்த ஸ்தலங்களெல்லாம் வந்து நீங்கள் கிட்டே இருக்கிற ஆளுங்க பார்க்கலாம். தொலைவாக இருக்கிறவங்க பார்க்க முடியலனாலும் பரவாயில்ல, கிட்டே இருக்கிற ஆளுங்க நிச்சயமாக என்னை வந்து நீங்கள் பார்க்கணும். ராகவேந்திர சுவாமிகள் ஆலயம் நுழைவாசல். என்னென்ன வந்து ராகவேந்திர சுவாமிகள் ஜீவ சமாதியை பார்க்க முடியல. அதுக்கு இங்கே இருக்கிறவங்க அனுமதி தரல. இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபோட்டோ எடுத்திருக்கிறேன், பாருங்கள். ராகவேந்திர சுத்திய பிரகாரங்கள். இங்கே சங்கு புஷ்ப அலங்காரம் 108 சங்கு வச்சு அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அந்த சங்குவோட எண்ணிக்கை தான் இது. 108 சங்கு வச்சு அபிஷேகம். ஒரே ஒரு சங்கு மட்டும் வலம்புரி சங்கு, மற்ற சங்குங்கெல்லாம் இளம்புரி சங்கு. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்தாச்சு. இப்போ நான் வெளியே கிளம்புறேன். இதுதான் ராகவேந்திர சுவாமியோட வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன், பாருங்கள். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மண், அந்த சமாதியில் மண் எடுத்து வந்து எடுத்த வீடியோ. ஓம் பூஜாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரச்சாய ச வேதாம் கல்ப ரச்சாய நமதாம் காமதேனவே.